பசியை அறிந்திடார். என்றும் எனது குருதி பருகும் எவர் தாகம் தீர்ந்திடார். நானே வானிலின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு. இதை யாராவது உண்டால் அவன் என்றுமே வாழ்வான். அவன் என்றுமே வாழ்வான்.
இடம் இல்லை.
யாராவது உண்டால் அவன் என்றுமே வாழ்வான். அவன் என்றுமே வாழ்வான்.
நமக்காக இந்த நற்கருணையிலே உடலோடும் ஆன்மாவோடும் இரத்தத்தோடும் தேவசுபாவத்தோடும் மெய்யான கடவுளாய் மெய்யான மனிதராய் இயேசு எழுந்தருளியிருக்கின்றார். இது நிலையான பிரசன்னம், நிரந்தரமான பிரசன்னம். விண்ணகத்தில் வாழும் இயேசு நம்மோடு இந்த மண்ணகத்தில் உயிர்த்த ஆண்டவராய் இந்த நற்கருணை வழியாக பிரசன்னமாக இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை காணக்கூடிய அடையாளமாய் இந்த நற்கருணை இருக்கிறது. மோட்சத்தில் அவரை முகமுகமாய் தரிசிப்போம். இந்த மண்ணகத்தில் அவருடைய பிரசன்னத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு அடையாளம்தான் இந்த நற்கருணை. எனவே அந்த சிந்தனையிலே இரவு 12 மணி வரை நடக்கும் ஆராதனையில் பக்தியோடு நற்கருணை ஆண்டவரை ஆராதிப்போம். அவர் நமக்காக வருடம் முழுவதும் ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நொடியும் காத்து கிடக்கின்றார். அவருக்காக, அதுவும் நமது மீட்புக்காக இந்த ஒரு சில மணித்துளிகள் இங்கே இருந்து தொடர்ந்து ஆராதிப்போம். அவருடைய அருளையும் ஆசிரியும் பெற்றுக்கொள்வோம். நற்கருணை புனிதப்படுத்தும் அருளை நமக்கு வழங்குகிறது. எனவே அந்த சிந்தனையிலே புனிதப்படுத்தும் அருள் நமக்கு பொழியப்படுகிறது. நற்கருணை வானக வழிப்பயண உணவு, விண்ணகத்தை அடைய எளிதான அற்புதமான உறுதியான ஒரு உணவுதான் நற்கருணை. எனவே அந்த நற்கருணை ஆண்டவரை ஆராதிப்போம். அவருக்காக இந்த நேரத்தை செலவழிப்பதன் வழியாக நமது குடும்பங்களுக்கு அருளையும் ஆசிரியும் பெற்றுக்கொள்வோம். இப்பொழுது தொடர்ந்து குறிக்கப்பட்ட குழுக்கள் ஆராதனை செலுத்தும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
சதா காலம் ஆராதனைக்குரிய சர்வேஸ்வரனும் என் ஆண்டவருமாகிய இயேசுவே.